Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் tamilthalaivas தான் முதல் வீடியோ தான். எஸ், இந்த வருஷத்து புது வருஷத்தின் ஃபஸ்ட்டு கபடி வீடியோ tamilthalaivas start பண்ணுவோம். கிரிக்கெட்டுக்கு அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன், MS Dhoni வீடியோட. ஸோ இன்னொரு சேனல் இருக்குல்ல, இந்த பாலா ஸ்பீக்ஸ், அதில் பிக் பாஸ், அதில் ரிவ்யூ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். யாருமே பார்க்கலன்னா பார்க்காதவங்க எனக்காக போய் பார்த்துட்டு ஒரு லைக்கோ கமெண்ட்டோ போட்டு விடுங்கப்பா. அந்த சேனல் வளர்த்து விடுங்க. ஜனநாயகம் பற்றியெல்லாம் பேசணும், பராசக்தி படத்தெல்லாம் பேசணும், அதை போய் பாருங்கள். பாலா ஸ்பீக் சேனல் பேர். ரைட், இப்போ கபடிக்கு வந்துடுவோம். 2 மாதம் ஓடி போயிடுச்சுங்க அதுக்குள்ளே. ஆமாம், ஃபைனல் ஜெயிச்சு டபங் டெல்லி. மிஸ்டர் ஷியாம் வாசுதேவன் இன்டர்வியூ எடுப்பார். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக tamilthalaivas 2 பிளேயரை கூப்பிட்டு முடியாது, ஒரு ஜாலி கலாட்டான்னு வச்சுக்கலாம். டேஸ்ட் டேக்கில் அது பேர். எஸ், 2 கார்னரை கூட்டின்னு வந்துட்டார்ல. லெஃப்ட் கார்னர் நிவா niteshkumar, ரைட் கார்னர் நிவா sagar. 2 பேரும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு ஒரு 7 விதமான சாப்பாடு அவங்ககிட்ட காட்டுறாங்க. டச் பண்ணியும் ஃபீல் பண்ணியும் சொல்லணும். கண்ணை கட்டிடுறாங்க. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி கண்ணை கட்டி சோஃபாவில் உட்கார வச்சுட்டாங்க. நீங்கள் நினைக்கலாம் எதுக்கு சாப்பாடு எடுத்தோன்னே 7 விதமான சாப்பாடுன்னு. சரி, நமக்கு வந்து சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். அப்போ சாப்பாடு இல்லாமல் நம்மளாலாம் இருக்க முடியாது. இட்லி சாம்பார் உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் இல்லை. சாப்பிடும்போது நம்மளை மிஞ்ச யாருமே கிடையாது சாப்பிட்றதுக்கு. நம்ம சாப்பிடும்போதே விவரமாக தானே சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு சாம்பார் பசிக்கு, அப்புறம் ரசம் ஜீரணத்துக்கு, மோர் சூட்டை தணிக்க. இந்த சாப்பிடலாம் உல்ட்டாவே சாப்பிட்லாமே. ஆனால் சாம்பார் ரசம் மோர் அப்படி தான் சாப்பிடுவோம். எவ்வளோ விவரமாக இருக்காம இருங்க. ரைட், அதில் வீடியோக்குள்ளே போயிடலாம். நீ அடுத்தது போதும்பீங்க. ஒன்றும் இல்லை, சும்மா ஏதாவது வீடியோ போடணுமே தான் அவங்க போட்டாங்க. இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் பீப்புளோட, இல்லைன்னா மறந்துடுவாங்க. பிகேல அப்படின்னா அப்படின்ற கூடாது. ஏன்னா இப்போ தான் உமன் கபடிலாம் முடிஞ்சது இல்லையா, ஏஷியன் கேம்ஸ்லாம் நடந்தது, நாங்களும் கவர் பண்ணோம். எத்தனை பேர் பாருங்களே, போய் பாருங்கள். கார்த்திகா மேட்ச் ஆகட்டும், காவியா மேட்சஸ் எல்லாம் கண்ணகி நகர். 3-4 மந்த்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆப்ஷன் ரிலீஸு, ரீட்டைன் லிஸ்ட்டு, யார் எங்கே போகிறா, என்ன வரா, ஜிம்முக்கு போனாங்களா, அப்படி இப்படி. அண்ட் இதில் ஒன்று நிச்சயம், நிதிஷ்குமாரும் சாகரும் கொண்டு வந்தாலும் என்ன நிச்சயம், 2 பேரும் ரீட்டைன். ஆமாம், இல்லைன்னா எதுக்கு அவங்க 2 பேர் வர போகிறாங்க? நீங்கள் பவன் ஷராவத்தையும் இவரையும் கொண்டு வந்துருக்கலாமா, அர்ஜுன் தேஷ்வாலும். ஓவர் தான் எல்லாம் என்னோட கட் பண்ணிக்க ஒரு வாரமாக இருக்கிற விஷயத்துக்கு போயிடலாம். ரைட், இது வந்து டேஸ்ட் கேமா, டேஸ்ட் டேக்கல். இல்லை சொன்ன மாதிரி கண்ணை கட்டி விட்டாங்க. கண்ணு இடுக்குலெல்லாம் பார்க்கக்கூடாது, மிரட்டி வேற விட்டார் ஹோஸ்ட்டு. இது என்ன கேமு, டைம் பாஸ் ஆகுறது கேம் தான். நம்மளும் ஏதாவது ஒரு வீடியோ போடுவோம்னு அதை பேசுகிறேன். எடுத்தோன்னே சமோசா வச்சுட்டாங்க. டக்குன்னு sagar கண்டுபிடிச்சிட்டாரு அதை. ஆமாம், தொட்டை கண்டுபிடிச்சிட்டாரு. niteshkumar பக்கத்தில் இருந்துக்கிட்டு எனக்கு நீ சென்டர் போர்ஷனில் வச்சுட்ட, அவர் ரைட்டு கார்னர். அதில் பாருங்களேன், அவர் எப்படி ஒரு ஹியூமர் சென்ஸ், ஒரு presence of mind and timely பேசுகிற விஷயங்கள் இதுதான். அந்த சமோசாவை ஓ ரைட்டு கார்னர் டச்சிக்கியான்ட்டார். அந்த சமோசா அப்படி வச்சோன்னா கூர்மையாக இருக்கும்ல, அது கார்னரா, அந்த கார்னரை தொட்டார் sagar, கண்டுபிடிச்சிட்டாரு. நீ என் பக்கம் சென்டர் போர்ஷனை வச்சுட்டேன்னு அவரை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார். சிரிப்பா சிரிச்சுக்கிட்டேன் niteshkumar சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தானே sagar டிக்கு கண்டுபிடிச்சிட்டாரு சமோசான்ட்டுன்னு.
அப்புறம் சாண்ட்விச் ஒன்று வச்சாங்க, அது நிதிஷ் கண்டுபிடிச்சிட்டாரு. அண்ட் சாகர் கேட்டாங்க அவர், ஏன்பா நீங்கள் கண்டுபிடிக்கலன்னு கேட்டால், மே சாண்ட்விச் காத்தானே மே அப்படின்னு. ஒன்று நிதிஷ் சிர்ஃப் சமோசா காத்தாங்க, இவர் வெறும் சமோசா தான் சாப்பிடுவான்னு தமாஷ் பண்ணிட்டு இருந்தார். சாகர் கண்டுபிடிக்க முடியல அது சாண்ட்விச்சுன்னு. மூணாவது டோக்லா அப்படின்னு ஒரு டிஷ்ஷை கொண்டு வந்து வச்சாங்க. அண்ட் டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாரு யார், நம்ம niteshkumar. சாகர் யோசிக்கிறதுக்குள்ளேயே சொல்கிறாரு அவர், அந்த சீட்டிங்கியா சீட்டிங்கியான்னாரு சாகர். ஏ சீட்டிங்கியா கேசவாலும் டோக்லா, உனக்கு எப்படி தெரியுது டோக்லா தான் அப்படின்னு. அப்போ சொன்னார், மெனு பாரதி இல்லையா தான் வெளியில் வச்சுருந்தாங்க நான் பார்த்துட்டேன்னாரு. அதெல்லாமே ஒரு இன்னும் ஹியூமர் சென்ஸ் தானே, அது சிரிச்சுக்கிட்டேன். பார் ராக்காத்தா மெனு திக்லியான்னு வெளில இருந்தது நான் பார்த்துட்டு வந்தேன். எனவே அது இருக்கட்டும். அப்புறம் சிக்கி, லோனாவாலா சிக்கி. நான் பாம்பேக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போது, இப்போ தான் நான் மும்பை, நான் ஃபஸ்ட்டு போகும்போது பாம்பே துபாய் போகிறதுக்கு முன்னாடி, அப்போ அந்த தாதர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் லோனாவாலா இதெல்லாம் பூனா அதெல்லாம் தாண்டி போகும்போது நிறைய குகை வரும். அது உள்ளே போகும்போது ஒரு ஊர் வரும் லோனாவாலா. அங்கே தான் ரொம்ப ஃபேமஸ் கடல மிட்டாய். லோனாவாலா சிக்கி சிக்கி சிக்கின்னு விற்றுட்ருப்பான். அந்த ஞாபகம் வருது எனக்கு. சிக்கி வச்சாங்க கடல மிட்டாய். நிதிஷ் கண்டுபிடிச்சிட்டார்ல, கஜக்ன்ட்டார் டக்குன்னு. கஜக் கஜக பையா அப்படின்னு. கஜக்குன்னு எனக்கே தெரில என்னென்னு கஜக்குன்னு, ஹோஸ்ட்டுக்கும் தெரில கஜக்னா ஏகே கஜக் அப்படின்னா அவர் சொல்கிறாரு, சிக்கி அமராயகா இஸ்கோ கஜக் போல்தேன்னு, எங்கள் ஊரில் இதை கஜக்குன்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னார். அது கடல மிட்டாய் தொட்டார், அதுவும் நிதிஷ் தான் சொன்னார். தமாஷா அப்படியே போயிட்டே இருந்தது. ஆனால் ரெண்டு பேருமே ஒன்றா தான் சொன்னாங்க சிக்கின்னு, சாகர் அண்ட் நிதிஷ். அப்புறம் கச்சோரி அப்படின்னு ஒரு டிஷ் எடுத்துன்னு வந்து வச்சாங்க. அது சாகர் சொல்லிட்டாரு டக்குன்னு கச்சோரின்னு. அப்புறம் ஸ்ப்ரிங் ரோல், எஸ், அதுவும் நிதிஷ் சொல்லிட்டாரு. அண்ட் சாகர் சொல்கிறாரு, மேனே ஹாத் भी नहीं लगाया, நான் கை வைக்கிறதுக்குள்ளே இவர் சொல்லிட்டாரு அப்படி நான் வெறும் என்னது டோக்லா மட்டும் தான் பார்த்தேன்னு இப்படி தமாஷா போயிட்டு இருந்தது. கடைசியாக ரசமலாயை கொண்டு வந்து வச்சார். ஸ்பூனில் வச்சு கொடுத்துட்டாரு டக்குன்னு. ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு ஸ்பூனு. சாகர் பொறுமையாக, ஏன்னா மெதுவாக கார்னர் ரைட் கார்னர் பொறுமையாக வாயில் எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டாரு டக்குன்னு. நிதிஷ் சாப்பிட்டு இது ரசமலாயின்ட்டாரு. அண்ட் அதோட முடிச்சுக்கிட்டாங்க. ஏதோ சம்திங் இருக்கட்டுமே கபடி ரசிகர்களுக்குன்னு அவங்க வீடியோ போட்டாங்க. ப்ரோ கபடி அஃபிஷியல் இதில் இருக்குது, சோஷியல் மீடியாவில் பார்க்கணும், போய் பாருங்கள். அண்ட் மிஸ்டர் ஷியாம் வாசுதேவ் உங்கள் தேங்க்ஸை போட்டுட்டு நானும் ஏதாவது ஒன்று இருக்கட்டுமே நியூ இயருக்குன்னு தமிழ் தலைவாசை பற்றி பேசிட்டேன். இந்த சீசன் நானும் தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி, எப்படி சாப்பாடில் மட்டும் இல்லை கேம்லேயும் நாங்கள் கில்லி அப்படின்னு காட்ட போகிறோம். வெயிட் பண்ணுறவங்கள மாதிரி நானும் ஆவலுக்கா. நீங்கள் நினைக்க இந்த வீடியோ பார்த்தீங்களா, இல்லை இது வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினைக்கிறீங்களா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பிக் பாஸ் மறந்துடாதீங்க, எதிர்பாராத எதிர்பாருங்கள். ரெண்டு பேரும் ரெட் கார்டு கொடுத்து அமுச்சு விட்டார். இப்போ வெரி சூன் இதுக்கும் வந்துடும் பேருக்கு கபடிக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்புறதுக்கு முதல்ல ரெஃப்ரி கொடுத்துருவாங்க. ஏன்னா போன வாட்டி அவ்வளோ பேர் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க ரெஃப்ரி பயஸ்டாக இருக்கிறாருன்னு. எனிவே அதெல்லாம் சீசன் ஸ்டார்ட் ஆகட்டும், PKL 13 அப்போ பேசிக்கலாம். பரி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி. Thank you so much.